Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக எலுமிச்சை ஊறுகாய் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அதே போல் இதில் கொஞ்சம் கூட கசப்பு சுவையே இருக்காது. ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் எலுமிச்சை பழத்தில் ஒரு 15 எலுமிச்சை பழத்தை நல்லா கழுவிட்டு நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாத்தையும் எடுத்துடலாம். நம்ம இப்படி எடுக்கும்போது நமக்கு ஊறுகாயில் கொஞ்சம் கூட கசப்பு சுவையே இருக்காது. இப்போ இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது இந்த பழம் வந்து உப்பில் நல்லா ஊறும். எந்த அளவுக்கு உப்பில் ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு ஊறுகாய் வந்து நல்லா சுவையாக இருக்கும். இப்போது இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இதில் 15 எலுமிச்சை பழம் இருக்குது. இப்போ இதை நம்ம எதில் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம எந்த பாத்திரம் எடுத்தாலும் அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க, ட்ரையாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு பாதி கை அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இப்போது இந்த பாத்திரத்தில் ஒரு 3 நாள் வைக்க போகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 3 வாட்டியாச்சும் நம்ம அதை திறந்து ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாலும் ஸ்பூன் வந்து ட்ரையான ஸ்பூனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இது செகண்ட் டே. நல்லா அந்த துண்டுகள்லாம் உப்பில் ஊறி உள்ளேருந்து எலுமிச்சை பழத்தில் உள்ள ஜூஸ்லாம் வெளியே வந்திருக்குது. இதை இன்னும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 டேஸ் நம்ம இந்த பாத்திரத்திலே ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், இதுலேயே வந்து எலுமிச்சைப்பழம் நல்லா ஊறி இருக்குது. இப்போது இதை நம்ம இந்த பாத்திரத்தில் இருந்து எடுத்து ஒரு பாட்டிலில் மாற்றிக்கலாம். பாட்டிலில் மாற்றிட்டு ஒருவேளை உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா இந்த டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. எனக்கு இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த டைமில் உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு செக் பண்ணும்போது நீங்கள் லாஸ்ட்டில் அந்த ஸ்பூனில் இருக்கிறத வச்சு செக் பண்ணி பாருங்கள். உள்ளே எதுவும் கை விட்டுட வேண்டாம். உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த பாட்டிலில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாச்சும் பாட்டிலை திறந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அப்படி நம்ம கிளறி விடுறதுனால உப்பு தண்ணி வந்து அந்த அடியிலேயே இருக்காது. நம்ம திருப்பி திருப்பி கிளறி விடும்போது அது எல்லா இடத்துலையும் பட்டு நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப் பண்ணுறோம். அப்படியே இதை ஊற விட்டுடலாம். இப்படி நான் ஒரு 25 நாள் வந்து அப்படி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்பப்போ கிளறி விட்டு விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த எலுமிச்சப்பழம் வந்து அந்த உப்பில் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாட்டிலை திறக்கும் போதே இப்போவே அதை சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ மணமாக இருந்தது. நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது.
இப்போது பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு ஊறி வந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போது இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொடியை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயிலேயோ இல்லை ஒரு தாளிப்பு கரண்டிலேயோ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா மணம் வர்றது வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகையும் சேர்த்துக்கலாம். கடுகையும் சேர்த்து நம்ம அந்த கடுகு பொரியிற அளவுக்கு நம்ம வறுத்து விடலாம். அந்த வெந்தயத்தோட சூடுமே இருக்கும், அது டக்குன்னு கடுகு பொரிஞ்சிரும். இப்போது வெந்தயமும் கடுகும் பொரிஞ்சதும் இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதில் உள்ள சூட்டுலேயே பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடும். இப்போ இந்த அளவு இங்கே இருக்கிற ஊறுகாய்க்காக இல்லை, மிக்சியில் அரைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பவுடராகி வரும். அதுக்காக நான் அதிகமாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதை ஆற விட்டு ஒரு ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச ஊறுகாயில் நம்ம இதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இதுக்கு போதுமான அளவு இருக்கும். அதே போல் தனி மிளகாய்த்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க, ஆனால் இது சரியாக இருந்தது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஊறுகாய் நல்லா ஊறி இருக்கிறதுனால அது கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கரண்டியை வச்சு நல்லா அந்த ஊறுகாய் கூட இந்த மிளகாய்த்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா ஒரே இடத்துலையே மிளகாய்த்தூள் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போது இதுக்கு தேவையான தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் 100 ml அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் லைட்டாக சூடானதும் கடுகு போட்டதும் இந்த அளவுக்கு பொரியிற ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உள்ளே சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை தூக்கி நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஊறுகாலை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை இந்த ஊறுகாலை நம்ம சேர்த்துடலாம். இது நல்லா சூடாக ஆயில் இருக்கிறதுனால நம்ம போட்ட மிளகாய் தூளோட வாசனைலாம் வராது. இப்போது இந்த ஆயிலோட இந்த ஊறுகாயை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்கும், அதனால் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. அதே டைமில் நல்லா அந்த ஆயில் கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணியும் விட்டுடுங்க. அப்போ தான் இந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனைலாம் இருக்காது, ஊறுகாவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சிடுங்க.
நல்லா ஆற விட்டுடணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது இது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதே போல் நம்ம ஒவ்வொரு வாட்டி நம்ம உள்ள ஸ்பூன் வச்சு எடுக்கும்போதும் நம்ம ஒரு ட்ரையான ஸ்பூனை யூஸ் பண்ணும்போதும் நமக்கு ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஊறுகாய் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து Sesu Samayal Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.